24 மணித்தியாலத்திற்குள் இலங்கையில் நடைபெற்ற முக்கிய செய்திகள்.
முன்னாள் ஜனாதிபதி விடுதலைக்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட்ட சகல கட்சி தலைவர்கள், சட்டத்தரணிகள், சிவில் சமூக அமைப்புகளின் பிரதிநிதிகள், பொதுமக்கள் மற்றும் இதற்காக இணைந்து பணியாற்றிய அனைவருக்கும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச நன்றி தெரிவித்தார். 2022ஆம் ஆண்டு காலி முகத்திடலில் நடந்த கோட்டா கோகம போராட்டத்தின் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் தொடர்பில் சந்தேகத்தின் பேரில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை பிணையில் செல்ல கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றம் இன்று அனுமதி வழங்கியுள்ளது. கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் கடற்படை தளபதி நிஷாந்த உலுகதென்ன செப்டம்பர் 10ஆம் திகதி வரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிபணிப்பாளர் டாக்டர் ருக்ஷான் பெலனவுக்கு ரணிலின் உடல்நிலை குறித்து தகவல்களை ஊடகங்களுக்கு வெளியிட்டதற்காக ஒழுக்காற்று விசாரணை நடத்தப்படும் என சுகாதார அமைச்சர் அங்சக விஜயமுனி தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கு விசாரணை நேற்று கொழும்பு கோட்டை நீதவான் நீதிமன்றத்தில் ஆரம்பமாக இருந்த நிலையில் நீதிமன்ற வளாகத்திற்கு அருகில் சட்டவிரோதமாக நடந்து கொண்ட நபர்கள் குறித்து விசாரணை நடத்தி அறிக்கை சமர்ப்பிக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிரேஷ்ட பிரஜைகளின் ஆகஸ்ட் மாத கொடுப்பனவு வங்கிக் கணக்குகளில் இன்று வைப்பிலிடப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.
Sky Tamil நியூஸை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? ஆண்ட்ராய்ட் மொபைலில் உள்ள பிளே ஸ்டோர் அல்லது ஆப் கேலரியில் Sky Tamil ஆப்பை டவுன்லோட் பண்ணிக்கோங்க.